ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பலூன். ஒரு அற்புதமான மாலை பொழுது, கடற்கரை ஓரமாக ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வீசு. அப்போதைக்கு அவங்க அப்பா ஒரு அம்மா அவங்களுக்கு ஒரு பையனோட வராங்க. அந்த பையன் அந்த மண்ணில் விளையாண்டுட்டு இருக்கான். அவனை நோக்கி ஒரு பலூன் வருது. அந்த பையனும் அதை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அந்த பலூனை நோக்கி ஓடிட்டே இருந்தான். ஒரு இடத்துல அந்த பலூனை அப்படியே பிடிச்சிட்டான். நல்ல வேளை அந்த பலூன் உடையல. இந்த பலூனை தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சதை அவங்க அப்பா அம்மா பார்த்தாங்களாம். அண்ட் அதுக்கு அந்த அப்பா அம்மா சொன்னாங்களாம், ஏன்டா ஒரு பலூனுக்காக எவ்வளோ தூரம் ஓடி போயிட்டு வரியேன்னு. இல்லைம்மா, எனக்கு பலூனை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அதான் நான் போய் ஓடி போய் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னானா. சரின்னு சொல்லிட்டு இதை எப்படி வண்டியில் ஏறி எடுத்துட்டு போகிறதுன்னு யோசிச்சாங்க. அப்போதைக்கு அந்த பையன் சொன்னானா, அம்மா இந்த பலூனை நானே கையில் வச்சுட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னானா. பத்திரமா வண்டியில் எடுத்துட்டு போனானா. வீட்டில் ஒரு ஓரத்தில் ஃபேன் காற்றுல பறக்க முடியாத இடத்துல வச்சுட்டு போய் படுத்து தூங்கினானா. நைட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி டப்பான்னு வீட்டில் ஒரு சவுண்டு. அந்த பையன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தானா. அவங்க அம்மா மட்டும் போய் பார்த்தாங்க. ஒரு எலியோட நகம் அதில் பட்டு அந்த பலூனே உடஞ்சி போச்சான். அடடா, நம்ம பையன் கஷ்டப்பட்டு பிடிச்ச பலூன் இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. காலையில் ஏஞ்சிச்சா அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுதுன்னே தெரியாமல் படுத்து தூங்கினாங்க. காலையில் ஏஞ்சிச்சு அந்த பலூனை எடுத்து அந்த பையன் விளையாடணும்னு ரொம்ப சந்தோஷோட அம்மா பலூன் எங்கன்னு கேட்டு கேட்டானான். ஆனாலும் அவன் தேடிட்டே இருந்தானா. அவன் வச்ச இடத்துல போய் தேடினானா. பலூனை காணும். அங்கே இங்கே அங்கே இங்கன்னு தேடிட்டே இருந்தானா. ஆனால் எங்கேயுமே காணும். அவங்க அம்மா கிட்ட கேட்டானா, அம்மா எங்கே போச்சு பலூனு அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களா, இல்லைப்பா, நீ கஷ்டப்பட்டு பிடிச்ச பலூனை நேற்றுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு எலியோட கால் பட்டு அது உடஞ்சிருச்சுப்பா, இப்போ என்ன பண்ணதுன்னே தெரியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. இப்போது இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எவ்வளோ ஓடி ஓடி சம்பாதிச்சாலோ ஆனால் அது ஒரு நாளுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால அந்த பலூன் அது உயிரோடு இருக்க இருக்கும் அந்த பையனுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதே போல் நம்மளும் உயிரோடு இருக்கும்போது மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.